அதாவது கோதுமை பலகாரமாக இருந்தாலும் சரி, அரிசி பலகாரமாக இருந்தாலும் சரி, கோதுமையில் ஒரு அறுபது சதவீதம் கார்போஹைட்ரேட்னா ரைஸில் எண்பது சதவீதம் கார்போஹைட்ரேட். அந்த மாவு பொருளுடைய அளவு கொஞ்சம் கூட இருக்கும், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் சப்பாத்தி சாப்பிட்றோம், இட்லி தோசைக்கு பதிலாக சப்பாத்தி சாப்பிட்றோம் அப்படின்னாலும் மூணு இட்லி சாப்பிட்றதுக்கு பதிலாக அஞ்சு சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அந்த அமௌண்ட் ஆஃப் கார்போஹைட்ரேட் மேட்டர்ஸ். நீங்கள் எதை சாப்பிட்டாலும் தான், ஒரு நீங்கள் அரிசி சாப்பிடும்போது அதை எவ்வளவு மாவு பொருள் இருக்குதோ அதுதான் டிபெண்ட்ஸ் ஆன் இன்சுலின். உங்கள் இன்சுலின் இருக்கோ அதுதான் மேட்ச் ஆகணும். உங்கள் பாடியில் சுரக்கக்கூடிய இன்சுலின் வந்து மூணு இட்லிக்கு மேட்ச் ஆகும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்னா மூணு இட்லி அல்லது ரெண்டு தோசை அல்லது ரெண்டு சப்பாத்தி, இது எதை வேணாலும் வச்சுக்கலாம். அதை வந்து உங்கள் கார்போஹைட்ரேட் வந்து அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது இல்லைனா இது இல்லைனா அது, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் அந்த அளவு முக்கியம். இட்லினா மூணு சாப்பிட்டுக்கலாம், வீட்டு இட்லினா மூணு. மற்றது வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்க்கணும், சாம்பார் இருக்கணும், அதெல்லாம் சேர்த்து வச்சுக்கணும். வெறும் இட்லியை மட்டும் மாவு இருக்கு போதில்லைன்னுட்டு அஞ்சு இட்லி சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. இட்லியும் சாப்பிட்லாம், தோசையும் சாப்பிட்லாம், கோதுமை சப்பாத்தி சாப்பிட்லாம், உப்புமா சாப்பிட்லாம், எது சாப்பிட்லாம். உப்புமானா அந்த நூறு கிராம் அந்த ஒரு குத்து வச்சுக்கணும். பழைய கஞ்சி சாப்பிட்லாம், அது ரெண்டு ரெண்டு கை குத்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்காண்டி கும்பா நிறையா வச்சு ஒரு கலக்கு கலக்கி அடிச்சுக்கிட்டு கூடாது. சாப்பிட்லாம். சம்பா அரிசியில் நீங்கள் பழையது சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது, வெயிலுக்கும் நல்லது. அதில் ஈஸ்ட் இருக்குது, அது காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டாக மாறிடுது. நீங்கள் தண்ணி ஊற்றி வைக்கும்போது ஈஸ்டோட கா காம்பினேஷனில் வரும்போது ஈஸ்ட் அது வந்து காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டு ரொம்ப நல்லது டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு. அதனால் கஞ்சி கஞ்சியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது. எவ்வளோ நம்ம கெட்ட பழக்கத்தை நம்மகிட்ட வந்து நம்ம உணவு என்ன இருக்குது வீட்டில் முதல்ல அதான் ஆப்ஷனே தவிர அதோட அமௌண்ட்டை தான் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கணும். தோசைன்னா மூணு இட்லி, ரெண்டுன்னா மூணு, மறு அடை தோசைனா ஒன்று இல்லைன்னா ஒன்றரை. ஏன்னா அடை தோசை நீங்கள் ஒரு கொஞ்சம் மாவு விட முடியாது, நிறையா மாவு விடுவீங்க. அதனால் தோசை கோதுமை தோசையை விட நம்ம தோசை நல்லது. ஏன்? கோதுமை வந்து வெறும் வெறும் ஒரு தானியம் தானே. நம்ம தோசை என்னது, சாதாரண தோசை என்னது, அது தானியமும் இருக்குது, அரிசி, அது கூட பருப்பு வகை சேருது, உளுந்து சேருது. இந்த ப்ரப்போர்ஷன் நல்லது. அதுவும் புளிக்க வச்சு தான் நீங்கள் பண்ணுவீங்க. அந்த மாவு வந்து ஒரு ஆப்பை விட்டுட்டு நீங்கள் சுற்றிடலாம், ஒரு தோசை உண்டு பண்ணலாம். கோதுமை தோசை அப்படி உண்டு பண்ண முடியாது. ஒரு ஆப்பை விடுவீங்க, பாதி தான் வரும், வேறு கூட கொஞ்சம் விட்டு தான் எடுக்கணும். அந்த மாவுனுடைய கன்சிஸ்டன்சி அந்த அளவு கூடுது.
ஆமாம், இந்த ஃபார்ம் ஆஃப் ப்ரிப்பரேஷன் முக்கியம். எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, அதே மாவாக இருக்கலாம், எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. கோதுமை மாவாக இருக்கலாம், ஆனால் கோதுமை களியாக சாப்பிட்டீங்கன்னா கடகடன்னு கரைஞ்சி க சர்க்கரை ஏறிடும். அந்த ஃபார்ம் ஆஃப் ப்ரிப்பரேஷன் முக்கியம், அதோட என்ன மிக்ஸ் பண்ணுறீங்கன்னு முக்கியம், அந்த அமௌண்ட்டு முக்கியம். இதெல்லாம் இருக்குது. இந்த மேட்டரெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை சாப்பிடுங்க. சர்க்கரை நோயாளிக்கு ஸ்பெஷல் உணவெல்லாம் கிடையாது. இனிப்பை பொறுத்த அளவில் கண்ணாபின்னான்னு சாப்பிடக்கூடாது. இனிப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு சேர்க்குறீங்க, ஒரு பாயசம் சாப்பிடணும்னு கல்யாண வீட்டில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா மோர் சாதத்தை கட் பண்ணிடுங்க. கத்தியத்தெல்லாம் கொண்டு போக முடியல, மோர் சாதம் சாப்பிடாதீங்க. நீங்கள் கட் பண்ண சொன்னார் டாக்டர்னு சொல்லி கத்தி வச்சுருப்பீங்க. என்னென்னா டாக்டர் மோர் சாதத்தை கட் பண்ண சொன்னார், நான் கட் பண்ணிட்டு தான் சாப்பிட வேண்டியக்கூடாது. அதனால் மோர் ஏதோ ஒரு சாதத்தை அந்த அமௌண்ட் ஆஃப் கார்போஹைட்ரேட் மாவு பொருளை குறைச்சிட்டு இந்த மாவை சேர்த்துங்க. அது ஒன்றும் பெருசாக சர்க்கரையை கூட்ட போகிறதில்லை. அதுக்காண்டி எங்கள் டாக்டர் ஸ்வீட் சாப்பிட சொல்லிட்டார் அப்படின்னு அந்த பாயசம் கொண்டா இந்த பாயசம் கொண்டான்னு மூணு பாயசத்தை சாப்பிடாதீங்க. இன் இனிப்பு சாப்பிடணும் முடிவு பண்ணால் எந்த பாயசம் சாப்பிடணும் முடிவு பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி மாவு பொருளை குறைச்சிருங்க. நானே ராஜா, அவ்வளோதான். ஏ உனக்கு சுகர் உண்டுல? உண்டுடா. ஏ பாயசம் சாப்பிட்றேன். ஆமாம் சாப்பிட்றேன். உன் வேலையை பாரு, உனக்கு பாயசம் வந்தால் பாரு, ஓ போயிட்டே இரு. நம்மளை நோயாளி ஆக்கி நோக்காட்டுக்காரன் ஆக்கிடுவான். அதனால் அது ஒரு இன்சுலின் குறைபாடு இருக்குது, அவ்வளோதான். அதுக்கு தகுந்த மாதிரி நான் மாவு பொருளை மேட்ச் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். எத்தனை இட்லிக்கு தகுந்த மாதிரி அங்கே இன்சுலின் இருக்கோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி இட்லியை மேட்ச் பண்ணிக்கணும். இவ்வளோ தான் டெக்னிக்கு.